ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு வகையான முருங்கை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா கரும்புன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான முருங்கை மரம் தான். இந்த முருங்கை மரம் வந்து மற்ற முருங்கை மரம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதுக்குன்னு தனித்துவமான குணங்கள் இருக்குது. என்னென்னங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி இந்த மரத்தோட வயசுன்னு பார்க்கும்போது இதுக்கு வந்து ஒரு வயசு ஆகுது. இந்த மரத்தை வந்து நடவு செஞ்சு சரியாக ஒரு வருஷம் முடியுது. இந்த மரத்தில் வந்து இப்போ பெரும்பாலும் காய்கள் கிடையாது. எதனாலன்னா இடையிடையே மழைகள் வந்து பருவம் தவறிய மழைகள் அதிகமாக பெஞ்சதுனாலையும் பூக்கள் வந்து இன்னும் சரியாக முழுசாக பூக்காதனாலையும் காய்கள் வந்து கிடையாது. இப்போ தான் ஒரு சில கொப்புகளில் ஒரு சில மொட்டுகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மொட்டுகள்லாம் இன்னும் ஒரு 10 நாள்லேயே நல்லா வெளியே வந்து மரம் ஃபுல்லாக பூத்துரும். அதேமாதிரி இதோட தனித்துவ குணம்னு பார்க்கும்போது மற்ற வெரைட்டி எடுத்துக்கிட்டோன்னா இப்போ பியதனியல், நோபல், நாட்டு முருங்கை மரம் இந்த 3 வெரைட்டியும் ஒரு தரமாக இருக்கும். எப்படின்னா பூக்கள் அதிகமாக பூக்கும். அதே மாதிரி மழை ஒரு 2-3 மழை பெருசாக பெஞ்சினாலே காய்களெல்லாம் நல்லாவே கருத்துரும். இதுவே நம்ம இந்த அழகி விளையும் குருசும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த 3 ஜாதி, இந்த பியதனியல், நோபல், நாட்டு முருங்கை மரம், இந்த 3 ஜாதிக்கு ஒரு ஸ்டெப் மேலே, அதாவது செகண்ட்ரியாக கறக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு வந்து இந்த பியதனியல், நோபல், நாட்டு முருங்கை மரம் இந்த 3 வெரைட்டியில் இருக்கக்கூடிய எல்லா வகையான முருங்கைக்காயுமே கட்டைக்காயாக இருக்கட்டும் வளர்ந்த காயாக இருக்கட்டும் எல்லாமே கருத்துரும் ரொம்ப அதிகமான மழை பெஞ்சுன்னா. செகண்ட் வந்து எது கருக்குன்னு பார்க்கும்போது அழகி விளையும் இந்த குருசுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு முருங்கை மரமும் கருக்கும். அந்த முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் கருக்கும். இதுவே இந்த கரும்பு எடுத்துக்கிட்டோம்னா லாஸ்ட்டு அப்படின்னா மழை வந்து அதிகமாக மழை காலங்களில் மழை பெய்கிற நேரம் இந்த நம்ம சொன்ன 6 வெரைட்டி என்னென்ன வேறுனா இந்த நோபல், நாட்டு முருங்கை மரம், பியதனியல்னு சொல்லக்கூடிய வெரைட்டி, குருசு, அழகி விலை, இந்த கரும்பு, இந்த 6 வகையான முருங்கை மரங்கள்லேயும் அதிகப்படியான முருங்கை காய்கள் இருக்குது அப்படின்னா மழைக்காலம் ஆரம்பித்து ஒரு 10 நாள் 15 நாள் ஆனதுக்கப்புறம் நல்ல பச்சையாக நல்ல நிறமாக நல்ல காயாக எதில் கிடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கரும்பு முருங்கை மரத்தில் தான் இருக்கும். வேறு எந்த ஒரு வெரைட்டிலையுமே நல்ல பச்சை காய்கள் வந்து இருக்காது. அந்த நரம்புகள், அதாவது காய்களில் கோடு கோடாக வரக்கூடிய அந்த பள்ளத்தில் வந்து சரியாக கருத்திருக்கும். ஒரு நீலம் கலந்த கருப்பு நிறம் மாதிரி மழை நீர் வடிய வடிய நிறம் வந்து மாறிடும். அதாவது ஸ்கின், காயோட ஸ்கின் வந்து மாறிடும். அப்படி மாறிச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து ரேட்டு போகாது. அதுவே இந்த கரும்பு மரத்தை பொறுத்தவரை காய் வந்து மழை பெஞ்சாலும் கருக்காது. நம்ம வந்து இந்த வீடியோ லூப்பிங் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக. நீங்கள் வந்து ஆடியோ மட்டும் ஹியர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த மரத்தில் தான் காய்கள் வந்து கருக்காது. எதனாலனா இந்த மரத்தோட ஜீனே அப்படி. அதாவது இந்த கரும்பு மரத்தோட ஜீன்னு பார்க்கும்போது மற்ற மரத்துலலாம் இருக்கிறத விட இந்த மரத்தோட காய்கள் வந்து மழை காலங்களில் அதிகமாக கருக்காமல் கிடக்கும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் என்ன சொல்லியிருந்திருப்போம்னா முருங்கை காய்கள் வந்து கருக்காமல் இருக்கணும்னா அதுக்கு அந்த முருங்கை மரத்துக்கு பாஸ்பேட் சத்து அதிகமாக தேவைன்னு சொல்லியிருப்போம். எதனாலனா பாஸ்பேட் சத்து வந்து பொதுவாகவே எந்த ஒரு தாவரத்துக்கு அதிகமாக இருந்துச்சுனாலும் தாவரம் வந்து பார்க்க ரொம்ப பசுமையாக பச்சை பச்சைன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தாவரத்தில் வரக்கூடிய ஈல்டு நல்லாயிருக்கும். ஸோ அதே தான் இதுக்கும். அந்த மாதிரி பாஸ்பேட் சத்து அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா காய்கள் கருக்கும் விகிதம் வந்து குறையும்.
இப்போது சாதாரணமாக பாஸ்பேட் சத்து அதிகமாக இல்லாத மரங்களுக்கு காய்கள் கருக்கிறதுக்கும் பாஸ்பேட் சத்து அதிகமாக இருக்கிற மரங்களில் காய்கள் கருக்கிறதுக்கும் டேஸ் வந்து வேரியேஷன் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து இந்த பேதானியல் முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். இப்போ பேதானியல் முருங்கை மரத்தையும் நாட்டு முருங்கை மரத்தையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே அதிகப்படியான பூக்கள் பூக்கும், ரொம்பவே நல்லா காய்கள் பிடிச்சி அதிகமான ஈல்டு கொடுக்கும். ஆனால் என்ன ஒரு டிஃப்ரென்ஸுனால் நாட்டு முருங்கை மரத்தில் வந்து கட்டை காய்கள் அதிகமாக விழும். பீதானியல் முருங்கை மரத்தில் கட்டைக்காய் நாட்டு முருங்கை மரத்தை கம்பேர் பண்ணுறத விட கம்மியாக தான் விழும். ஸோ இந்த பீதானியல் முருங்கை மரத்தை விவசாயம் பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த பீதானியல் முருங்கை மரத்தில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால், நம்ம சொல்லிகிட்டு இருந்தது வந்து இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறோம். இப்போது டிஏபி ப்ராம்னு சொல்லக்கூடிய பாஸ்பேட் அதிகமாக இல்லாத உரங்களை வந்து நம்ம இந்த பீதானியல் மரத்துக்கு யூஸ் பண்ணலை. ஆவரேஜான நியூட்ரிஷன்ஸ் தான் அது கிடைக்கிது. பாஸ்பேட் சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா மழைக்காலம் ஆரம்பித்து ஒரு 10 நாள் இருக்குது, 10 நாள் ஆயிடுச்சு மழை காலம் ஆரம்பித்து, மரத்தில் வந்து அதிகப்படியான காய்கள் ஒரு 20 நாளில் பறிக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னா இந்த 10 நாள் ஆகும்போதே காய்கள் எல்லாம் கருத்துரும். இதுவே நம்ம வந்து பாஸ்பேட் சத்து அதிகமாக கொடுத்துருந்தோம், இந்த டிஏபி அந்த மாதிரி இந்த ப்ராம் இந்த மாதிரி பாஸ்பேட் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ இயற்கை உரத்தில் எடுத்துக்கும் போது ஆட்டு எருவில் பாஸ்பேட் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வச்சு கொண்டு போயிட்டுருக்கும்போது என்ன ஆகும்னா 10 நாளில் காய் கருக்காமல் 15 நாள் வர ஒரு 5 நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும். இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம வந்து ஈல்டுங்கிற அளவில் பார்க்கும்போதும் அந்த கலர் சேஞ்சிங் வந்து ரேட் வந்து ரொம்பவே குறையும். ஈல்டும் கொஞ்சம் நம்ம மேக்ஸிமம் நல்ல ஈல்டு எடுத்துடலாம் நல்ல கலர்லேயே. இதுவே இது வந்து நம்ம கரும்பு முருங்கையை பொறுத்தவரை மழை காலங்கள் ஆரம்பித்து ஒரு மாதமே ஆனால் கூட காய்கள் வந்து அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்போது எப்படி பச்சையாக இருந்துச்சோ அதே போல் தான் இருக்கும். தண்ணி வந்து மூட்டை சுற்றி கெட்டி ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி நிற்காத வரை. பொதுவாக மற்ற எல்லா முருங்கை வெரைட்டியும் மழை பெஞ்சு தண்ணி கெட்டலைனாலும் நிறம் மாறிடும். ஆனால் இந்த கரும்பை பொறுத்தவரை அப்படி கிடையாது. தண்ணி கெட்டி இலைகள் உறுத்த ஆரம்பித்த நேரத்தில் மட்டும்தான் காய்களோட நிறம் வந்து மாற ஆரம்பிக்கும். அதாவது எப்போ மரத்துக்கு பக்கத்தில் ஒரு 2 அடிக்கு நம்ம பள்ளம் வெட்டினோம்னா அதில் வந்து தண்ணி கெட்டுற அளவுக்கு தண்ணி வருதோ அந்த நேரத்தில் தான் அதிகப்படியான காய்கள் வந்து கருக்கும். அதாவது அதிகப்படியான காய்கள் அப்படி ஆகாத வரை காய்களோட கலர் சேஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது அந்த காய்களில் இருக்கக்கூடிய அந்த வரியில் வந்து சின்னதாக ரொம்ப மைன்யூட்டாக லைட்டாக ஒயிட் கலரில் இருந்த மாதிரி கலர் இருக்கும். மற்றபடி அதிகமான கலர் இந்த பீதானியல் மாதிரியோ இல்லைனா நாட்டு முருங்கை மாதிரியோ அலைவலை இந்த மாதிரி இந்த நோபுலெல்லாம் எடுத்துட்டோம்னா ரொம்ப காய் கலர் மாறும். அந்த மாதிரிலாம் ஆகாது இந்த கரும்பை பொறுத்தவரை. அதுதான் இந்த மரத்தோட மெயின் அட்வான்டேஜு. அதே மாதிரி மற்ற மரத்தை கூட கம்பேர் பண்ணும்போது இதில் வரக்கூடிய ஈல்டுன்னு பார்க்கும்போது ஈல்டுனோ ஓவராலாக நல்லா தான் வரும், ஈக்குவலாக தான் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பீதானியல் மரமாக இருக்கட்டும் நோபலாக இருக்கட்டும் இந்த ரெண்டு கூடயும் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஈக்குவலாக தான் இருக்கும்.
ஆனால் இந்த ஃப்ளவரிங் டைம் அப்படிங்கிறது வந்து இது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். எப்படின்னா இந்த பீதானியல் மரம்லாம் பூக்கிற மாதிரி உடனே பூக்காது, கொஞ்சம் ஸ்பெசிஃபிக் டைம் எடுத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மரம் ஃபுல்லாக காய் இருக்குது அப்படின்னா அந்த காய்கள்லாம் பறித்ததுக்கப்புறம் இந்த மரம் பூக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு மேலே தான் ஆகும். இதுவே இந்த பீதானியல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடனே ஊட்டச்சத்து நியூட்ரியன்ஸ்லாம் நல்லாவே கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு மாதங்கிற டைமுக்குள்ளேயே பூத்துரும். இதுவே நோபுலெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சொல்லவே தேவையில்லை. காய்களை பறித்த உடனே நம்ம உரம் கொடுத்தோம்னாலும் கொடுக்கலனாலும் அந்த மரம் அதுவாகவே பூத்துரும். ஆனால் காய் பிஞ்சு பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம நியூட்ரியன்ஸ் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த ஃப்ளவரிங் வேரியேஷன் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ இந்த கரும்பு முருங்கை கல்டிவேட் பண்ணுறவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு 2 தடவை அதிகப்படியான ஈல்டு எடுக்கலாம் அப்படின்னா 2 போகும். இதுவே இந்த பியதானியல், நோபுள் இந்த மாதிரி வெரைட்டியை வச்சுருக்கவங்க வந்து 3லேருந்து 4 தடவை வரை ஈல்டு எடுக்கலாம். அப்படின்னா எந்த முருங்கை மர வெரைட்டியாக இருந்தாலும் ஒரு மாதம் பூக்கும். அதேமாதிரி அந்த பூக்கள்லாம் பிஞ்சு பிடிக்கிறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்கும். அந்த காய்களெல்லாம் விளையிறதுக்கு இன்னும் ஒரு மாதத்துலேருந்து 40 நாட்கள் வரை டைம் எடுத்துக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுது ஆவரேஜாக. அதான் நம்ம சொல்கிறது வந்து ஆவரேஜ். இதுவே அதிகப்படியான பூக்கள் பூத்து அதுக்கு தேவையான சத்துக்கள் இருக்க மரத்துக்கெல்லாம் இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து ஆவரேஜாக சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இதுக்கு வந்து இந்த கரும்பு முருங்கை கல்டிவேட் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் டைம் வந்து ரொம்பவே எக்ஸ்டெண்ட் ஆகும். இதுவே இந்த நாட்டு முருங்கை மரம், இந்த பீதானியல், நோபுள் இந்த மாதிரி மரங்களை வச்சு கல்டிவேட் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் லெஸ் ஆகும். அதாவது பூத்து காய் பிஞ்சு பிடிச்சி காயெல்லாம் பறித்து திருப்பி பூக்கிறதுக்கான டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதேமாதிரி இந்த கரும்பு வந்து கிட்டத்தட்ட இந்த அழகி விலை குருசு மாதிரி தான். ஏன்னா அந்த ரெண்டு மரமும் பூக்கிறதுக்கு வந்து நாட்கள் அதிகமாக எடுத்துக்கும். இது இந்த முருங்கை மரத்தை வந்து நம்ம அழகி விலை கூட ரொம்பவே கம்பேர் பண்ணலாம். இதனாலனா இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். காய்கள் பறிச்சதுக்கப்புறம் பூக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ அது ரெண்டுமே ஒரே மாதிரி சிமிலராக தான் வரும். இதே குருசு எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து ரொம்ப அதிகம். இருக்கிறதுலே அதிகமான டைம் எடுத்துக்கக்கூடிய மரம் அதுதான். ஒன் டைம் நம்ம அதிகமான காய்கள் பறிச்சிட்டோம்னா திருப்பி பூக்கிறதுக்கு 2 மாதம் மினிமம் ஆகும். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதேமாதிரி மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ இல்லைனா விவசாயம் பண்ணுறவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு முருங்கை மரத்தை பற்றி தெரியலைன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.